Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் குருவே துணை. நவ கோள்களையும் வணங்கி நாமக்கல் ஜோதிட நல்வாழ்வு சங்க தலைவர் ஐயா, செயலாளர் ஐயா, பொருளாளர் ஐயா மற்றும் ஜோதிட ஆசிரியர்கள் எங்கள் பேராசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் இன்று சிறப்பு கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் சகோதரிகளுக்கும் சேலத்திலிருந்து கோமதி மகேஷ்குமாரின் அன்பான வணக்கங்கள். நான் சமீபத்தில் ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த ஜாதகத்தை போர்டில் பதிவு செஞ்சிருக்கேன். கிரகம் தெரியுதான்னு பாருங்க, நான் ஒரு முறை சொல்லிடுறேன். இது ஒரு ஆண் ஜாதகம். 29/12/1983 12:15 PM. ஜனன காலத்துல ராகு திசையில 6 வருஷம் 9 மாசம் 15 நாள். லக்னம் வந்து மீன லக்னம். லக்னத்துக்கு 3ல ராகு பகவான், லக்னத்துக்கு 7ல செவ்வாய், 8ல சந்திரன் சனி பகவான், 9ல சுக்கிரன் கேது, 10ல சூரிய பகவான் புதன் பகவான் குரு பகவான். இது ராசியில கிரகங்கள். நவாம்சத்துல விருச்சிக லக்னம், மகரத்துல வந்து கேது பகவான், கும்பத்துல வந்து சந்திரன், மேஷத்துல குரு பகவானும் சனி பகவானும், கடகத்துல ராகு பகவான் சுக்கிரன், சிம்மத்துல சூரியன், கன்னியில செவ்வாய் புதன். அவருக்கு வயது வந்து பாத்தீங்களா 41 நடப்பு. ஆண் ஜாதகம் 41 நடப்பு. சனி திசையில குரு புத்தி இப்ப நடக்குது. இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்களா நான் ஆன்லைன்ல பார்த்தேன். இந்த ஜாதகருக்கு நல்லாவே ஜோதிடம் தெரியுது. Birth place Chennai sir. Chennai. இங்கே சரி சார், சென்னைங்க சார். இவருக்கு நல்லாவே ஜோதிடம் தெரியுது, எல்லாமே சொல்றாரு. அவர் கேட்ட கேள்வி ஒன்னே ஒண்ணு, எனக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா? அவர் கிரகங்கள் எல்லாமே நல்லா ஆராய்ச்சி செய்யறாரு, நல்லா அவரும் ஜோதிடம் பாக்குறாரு, ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாரு. ஜோதிடத்துல ரொம்ப பேர் ஆர்வம். அவர் கேட்ட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், திருமணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம கிட்ட கேட்டாரு. சுகர்நாடி விதிமுறையில தான் நாங்க ஜோதிடம் பாக்குறோம், பலன் சொல்லிட்டு இருக்கிறோம். நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, வேற எதுவுமே நான் கிரகங்கள் வயசு திசா புத்தி எல்லாமே நான் போட்டுக்கிட்டு, மீன லக்னம், மீன லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி புதன், மீன லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி புதன், 7ஆம் அதிபதி இது 7ஆம் பாவம் தான். ஒரு ஆணா இருந்தால் பெண்ணுக்கும், பெண்ணா இருந்தால் ஒரு ஆணுக்கும் கலத்திர மேடை கலத்திரம் பாவம். அந்த பாவத்தை ஸ்ட்ரெயிட்டா எடுத்துக்கிட்டோம். 7ஆம் அதிபதி புதன். புதன் வந்து பாத்தீங்களா சுக்கிரன் கால்ல நீசம். இந்த 7ஆம் அதிபதி புதன் வந்து பாத்தீங்களா சுக்கிரனா மாறிக்குவாரு. சுகர்நாடி விதிமுறையில ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ நட்சத்திர அதிபதியாகவே அது மாறும். 7ஆம் அதிபதி புதன், புதன் வந்து பாத்தீங்களா புதன் 7ஆம் அதிபதி புதன் சுக்கிரன் கால்ல இருக்கிறாரு. அப்ப சுக்கிரன் வந்து இங்க நீசமாயிடுவாரு. ராசியிலும் நவாம்சத்துல நீசமாயிடுவாரு. சரி, உபய லக்னத்துக்கு 7 11 நம்மளுக்கு மாரகாதிபதி பாதகாதிபதி அப்படி நம்ம பார்த்தோமா, 11ஆம் அதிபதி சனி பகவான். சனி பகவான் வந்து பாத்தீங்களா இவருக்கு 8ல ஆட்சி பெற்று பலன் குறைஞ்சிட்டாரு. சனி நின்ற
புதன் அந்த வாங்கி கால் நீச்சல் நமக்கு புரியலையே.
சார், இது வந்து நாங்க ஒரு கிரக சுகர்நாடி விதிமுறையில ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்குதோ நட்சத்திர அதிபதியாவே அது மாறும். இது ஒரு ரூலு. அப்ப 7ஆம் அதிபதி புதனாங்க சார். புதன் வந்து யாருடைய காலில் பூராடம் 2ஆம் பாதத்துல இருக்கிறாரு. அப்ப அது சுக்கிரனா நீசம் ஆவாங்க இல்லைங்க சார். இது வந்து கலத்திரக்காரகன் நீசமாகும் வீடு கன்னி. அந்த பாவத்துல அந்த கலத்திரக்காரகன் தொடர்பு பெறப்பையும் 7ஆம் பாவம் தொடர்பு பெறப்பையும் அந்த 7ஆம் பாவத்துக்கு உண்டான பாதிப்பை கொடுக்கும். சரிங்களா? சரி, அப்புறம் அந்த விதிமுறையை நான் சொல்லிட்டேன். அவர் அதான் அவருக்கு எல்லாமே ஜோதிடம் தெரியுது. நம்ம கிட்ட ஆன்லைன்ல பாக்குறீங்க, ஜோதிடம் பார்க்க வரீங்க, எல்லாமே அவங்க எல்லா விதிமுறையுமே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறாங்க. அது மாதிரி 11ஆம் அதிபதி சனி பகவான் 8ல இருக்கிறாரு. சனி நின்ற கால் நவாம்சத்துல குரு கால் இருந்தாலும் குரு நின்றது வந்து பாத்தீங்களா கேது கால். கேது வந்து பாத்தீங்களா 9ல இருக்காரு. கேது உச்சமா இருந்தாலும் அந்த 7ஆம் அதிபதி ஒருத்தருக்கு பலன் குறைஞ்சிட்டாவே 2 7 11 பலம் இருந்து கூட திருமணம் நடக்கிறது இல்ல. சரி, இவருக்கு ஒரு விதிமுறை கேட்டாரு. சரி, முறையா பார்த்து திருமணம் செஞ்சா எனக்கு நிலைக்கிறதுல தடப்பட்டுருது. நானா ஒரு பெண்ணை விரும்பி ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் 2 பேரும் பேசி மனசுக்கு பிடிச்சி சரி திருமணம் செய்யலாம் அப்படின்னு முடிவு எடுத்தாலுமே அது பிரேக் ஆயிடுது அப்படின்ற அவர் சொன்னாரு. நாங்க சொன்ன விதிமுறையில உங்க ஜாதி, இவர் ஒரு இனத்தை ஒரு மதத்தை சொன்னாரு. உங்க ஜாதி மதம் இல்லாம மாற்று ஜாதியில நீங்க பார்த்து திருமணம் முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். சரி, அப்படி பாக்குறங்கிற ஒரு மனநிலைமைக்கு அவர் வந்துட்டாரு. இன்னொரு விதிமுறை இருக்கு பாருங்க. இந்த ஏழாம் பாவம் நீசமாகிற கிரகத்தோடு என்ன உறவு காரகம் தொடர்பு பெறுதோ, சூரியனாக இருந்தால் அந்த ஏழாம் பாவத்துடன் தொடர்பு பெற கிரகம் சூரியனாக இருந்தால் அந்த திருமண காலகட்டங்கள் மகனாகட்டும் மகனாகட்டும் அந்த திருமண பேச்சு எடுத்து அந்த திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்தாவே ஒண்ணு தவறுறாங்க. அது மாரகாதிபதி பாதகாதிபதியா நட்சத்திரத்துல சூரியன் இருந்தா தந்தைக்கு ஒரு பாதிப்பை கொடுக்குது, அல்லது ஒரு நோய் சார்ந்த ஒரு பிரச்சனை கொடுக்குது. தாயா இருந்துச்சுன்னா அந்த தாய்க்கு ஒரு நோய் சார்ந்த ஒரு பிரச்சனை கொடுக்குது. செவ்வாயாக இருந்தாலும் அந்த சகோதரனுக்கோ மூத்த சகோதரனுக்கோ இளைய சகோதரனுக்கோ ஒரு நோய் சார்ந்த பிரச்சனையை கொடுக்குது, இல்லைன்னா தவறுறாங்க. புதனா இருந்துச்சுன்னா அந்த திருமண காலகட்டங்களால ஏற்பாடு செஞ்சு கூட அந்த புதனுங்கிற மாமன் வகையில அந்த தாய் மாமன் உறவுகள்ல யாரோ ஒருத்தர் அந்த இறப்பை கொடுக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குரு அந்த குழந்தைகள் சித்தப்பா பிள்ளைங்க பெரியப்பா பிள்ளைங்க அண்ணன் பிள்ளைங்க எல்லாமே நம்மளுக்கு உறவுன்னா குழந்தைக்காரங்க தானே வரும். அந்த அந்த குருங்கிற உறவுக்காரகத்துல ஒரு தவறை ஏற்படுத்திடுது, ஒரு விபத்துக்கு உண்டான ஒரு கண்டத்தையாவது கொடுத்துருது. சனி பகவான் தான் அவருக்கே மரணத்துக்கு ஒப்பான ஒரு கண்டத்தையும் கொடுக்குது. அந்த திருமண காலகட்டங்களை ஏற்பாடுகள் செய்தால் ஒரு வண்டியில போறப்பயோ ஒரு நீண்ட தூரம் பயணம் போறப்ப எல்லாம் அந்த ஒரு விபத்து அவருக்கு நடக்குது. ராகு கேதுகள் தான் தந்தை வழி பாட்டன் அவருக்கு வந்து ஏதாவது உடல்நிலை பாதிப்பை கொடுக்குது, இல்லைன்னா மரணம் நிகழ்ந்து கூட அந்த ஒரு நான் பார்த்த ஒரு மகர லக்னத்துல மகர லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சந்திரன். சந்திரன்ன்றது சுக்கிரன் கால்ல இங்க நீசமா இருந்துச்சு. அந்த திருமண காலகட்டங்கள் திருமண பேச்சு எடுத்து எங்க அம்மா ஒரு 3 மாசம் தான் பெண் பார்க்கவே ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் நல்லா ஹெல்த்தா தான் அந்த அம்மா இருந்தாங்க. அந்த திருமண காலகட்டங்கள் உண்டான பேச்சு, அது சம்பந்தமா புரோக்கரை பாக்குறது, அது சம்பந்தமா உறவினர்களுக்கு இது மாதிரி பையனுக்கு பெண் பாக்குறேன் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு நம்ம அந்த உறவு வட்டாரத்துல அந்த திருமண பேச்சு எடுத்து நம்ம அந்த வெளியே பேச்சுகள் வெளிவிடுறப்ப அந்த உறவுகாரகம் பாதிக்குது. அந்த பையனுக்கு எங்க அம்மா இறந்து ஒரு 3 மாசத்துல திருமணம் செட் ஆயிடுச்சு. இது மாதிரி அந்த உறவு காரகத்தோட என்ன கிரகம் பாதிக்குது, அவங்களுடைய திசா புத்திகள் எல்லாம் அதுக்கு கனெக்ட் வந்துச்சுன்னா அந்த உறவு காரகம் பாதிக்குது நம்ம சொல்லலாம். இவருக்கு வந்து வேற இன மொழியில பார்த்து திருமணம் செஞ்சுக்காங்க அப்படின்ட்டு இந்த ஜாதகருக்கு சொல்லியிருக்கேன். திருமணம் சார்ந்து ஒரு சில விதிமுறைகள். ஆண் பெண் எந்த லக்னமா இருந்தாலுமே, எந்த லக்னமா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் லக்னத்துக்கு 7 8ல சனி ராகு, சனி பகவான் ராகு, சூரியன் ராகு, செவ்வாய் ராகு இருந்துச்சுன்னா திருமணம் இல்லைன்னு நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. 38 வயதுக்கு மேல திருமணம் நடக்குது. லக்னத்துக்கு 7 8ல சனி பகவான் ராகு, சூரியன் ராகு, செவ்வாய் ராகு இப்படி இணைவு இருந்துச்சுன்னா, அந்த ஏழாம் பாவத்துடன் தொடர்பு பெற்றுச்சுன்னா 38 வயசுக்கு மேல வந்து திருமணம் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த விதிமுறை, எந்த லக்னத்திற்கும் ஆண் பெண் யாரா இருந்தாலுமே 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் நீசம் பெறக்கூடாது. 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும், அதாவது ஏழாம் பாவத்துக்கு முன்ன பாவமும் பின்ன பாவமும் நீசம் அடையக்கூடாது. அப்படி நீசம் ஆனிச்சுன்னா திருமணம் என்பது அரிதுதான். அப்படி ஒருவேளை திருமணம் முடிஞ்சாலுமே கணவன் மனைவி இருவருமே சண்டை சச்சரவு பிரச்சனையாவே தான் இருப்பாங்க. ஏழாம் பாவத்திற்கு ஒரு லக்னத்துக்கு ஆண் பெண் ஜாதகத்துல 6ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதி நீசமாக கூடாது. நீசமாயி சரி திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா அங்க வாழ்க்கை பூரா குழந்தை குட்டி பெத்தால் கூட சண்டை சச்சரவாவே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு ஆளு வேணும், அப்படிதான் இருக்கிறாங்க. இன்னொன்னு ஒழுக்க பழக்கமா இருக்க மாட்டாங்க, அப்படி எடுத்துக்கலாம். இது வந்து பெண்ணுக்கும் பொருந்தும் ஆணுக்கும் பொருந்தும். அதே மாதிரி வந்து முன்னும் பின்னும் நீசக்கரங்கள் இருந்துச்சுன்னா, அந்த பெண்ணா இருந்துச்சுன்னா அந்த பெண் வந்து பாத்தீங்களா அந்த கணவன் வந்து சரியான வருமானத்தை ஈட்டி கொண்டாந்து பெண்டாட்டிகிட்ட கொடுக்க மாட்டாங்க. வேலைக்கு போனேன், இவ்வளவு வருமானம் வந்துச்சு, இந்த குடும்ப செலவை வந்து பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருமானத்தை கொடுக்க மாட்டாரு. இந்த பெண்ணுடைய உழைப்பு அந்த ஆணுக்கு இணையா உழைப்பு இருந்து அந்த குடும்பத்தை சரி செய்யற அளவுக்கு இவ தயார் ஆகிக்கணும். அவருடைய நிலைப்பாடுகள், குடிக்கிறது, இல்லைன்னா சீட்டாடுறது, தேவையில்லாத சவகாசம், தேவையில்லாம போதை போட்டுட்டு ஒரு இடத்துல இருக்கிறது, இப்படி இருந்துச்சுன்னா குடும்பத்தை அந்த பெண் எப்படி நடத்துவா? நடத்த முடியாது இல்லையா? அப்ப அவருக்கு இணையா இவளும் போராடுற ஒரு கட்டாயத்துக்கு போயிடுறா. இவளுடைய வருமானத்துல குடும்பத்தை பாத்துக்கிறோம் அப்படிங்கிற, அவரால் ஒண்ணும் கொண்டாந்து கொடுக்கறது இல்லைங்க, என்னுடைய வருமானத்துல தான் நான் குடும்பத்தை பாத்துக்கிறேன் அப்படின்னு பெண் சொல்றாங்க. அப்ப இந்த தொடர்பு, இந்த பாவம்லாம் எங்களுக்கு அந்த அமைப்பை கொடுக்குது. சரி, 7ஆம் அதிபதி எங்க இருந்தாலுமே, 12 பாவத்துல 7ஆம் அதிபதி எங்க இருந்தாலுமே முன்ன பின்னும் நீசம் பகை அஸ்தங்கம் பெறக்கூடாது.
7-ம் அதிபதி 12 பாவத்துல எங்க இருந்தாலுமே முன்னும் நீசம் பகை பெறக்கூடாது. இருந்துச்சுன்னா, ஒரு ஆணா இருந்துச்சுன்னா நல்ல மனைவி அமையிறது கடினம். ஒரு ஆணா இருந்தாலும் நல்ல கணவன் அமையிறது கடினம். ஒரு பெண்ணுக்கு நல்ல ஒரு ஆண் கிடைக்காது, ஒரு ஆணுக்கு ஒரு நல்ல பெண் கிடைக்காது. ஒழுக்க பழக்கத்துல ஒரு மாற்றம் இருக்கும். ஊரறிய உலகறிய ஒரு மதிப்பு மரியாதையா நடத்த மாட்டாங்க. இல்லைன்னா ஒரு அவக்கலத்தனமான ஒரு அமைப்பை கொடுத்துரும். கௌரவமா வாழ மாட்டாங்க. ஒரே சொல்ல கௌரவமா வாழ மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்களா, ஒரு குடும்பம் நல்லா ஒரு ஆண் பெண் சேர்ந்து ஒரு குடும்பம் நடத்தி ஒரு குழந்தை குட்டிங்க பெத்து ஒரு அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு படிப்பை கொடுத்து ஒரு திருமணம் கொடுத்து நல்லபடியா வளர்க்குறாங்க, நல்லபடியா குடும்பம் வந்து பார்க்க சர்வ லட்சணத்தோட நல்லா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து பாத்தீங்களா, ஆண் பெண் யாருடைய ஜாதகமா இருந்தாலுமே குடும்பம் ஆண் ஒழுக்கமா தரமா இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு பெண் ஜாதகம் வந்துச்சுன்னா 6, 7, 8ல சுபகிரகங்கள் இருந்தால், ஒரு பெண் ஜாதகமா இருந்துச்சுன்னா 6, 7, 8ல சுபகிரகங்கள் இருக்கணும். இந்த பாபகிரகங்கள் பார்க்க கூடாது, பார்க்க கூடாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்களா ஒரு ஆண் ஜாதகத்துல 12, 1, 2, 12, 1 லக்னம் 2, 12 இதுல சுபகிரகங்கள் இருக்கணும். இதையும் பாபகிரகங்கள் பார்க்க கூடாது. இப்படி இருந்துச்சுன்னா அந்த ஆண் பெண் வந்து பாத்தீங்களா அந்த ஊர் உலகத்திலேயே மதிப்பு மரியாதையுடன் குடும்பம் நடத்துவாங்க. எல்லா ஒரு நல்ல காரியத்துக்கும் அந்த குடும்பத்துல இருக்கிற பெண்மணியை ஒரு ஆணை கூப்பிட்டு முன்னிறுத்தி எங்களுக்கு உண்டான மரியாதையை பண்ணுவாங்க. லக்னாதிபதிக்கு முன்னும் பின்னும் சுபகிரகங்களும் ராசிக்கு முன்னும் பின்னும் சுபகிரகங்களும் இருந்தால் அந்த மனிதர் வந்து பாத்தீங்களா பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி ஒழுக்கமா பழக்கமா மதிப்பு மரியாதையுடன் எந்த ஒரு வாக்கு பலிதத்துடன் அந்த சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு கண்ணியத்துடன் இருப்பாங்களாம். லக்னாதிபதிக்கு முன்னும் பின்னும் சுபகிரகங்கள், ராசி அதிபதிக்கு முன்னும் பின்னும் சுபகிரகங்கள் இப்படி இருந்துச்சுன்னா அந்த ஊர்லயே அவங்க வந்து பாத்தீங்களா ரொம்ப சிறப்பா மதிப்பா இருப்பாங்க அப்படிங்கறது சொல்லிக்கலாம். இதுவரை பேச எனக்கு வாய்ப்பளித்த சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றி. சிறப்பு காலண்டர், தினசரி காலண்டர் வழங்கிய சங்க உறுப்பினர் அனைவருக்கும் நன்றி.